அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிற பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ 12வதா வர துருவம் அப்படின்ற யோகத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ஜாதகத்தில் முன்னாடியே போட்டிருப்பாங்க நீங்கள் என்ன யோகத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு. அதை தெரிஞ்சுக்கிட்டு இதோட பலன்களையும் பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்கங்க. இப்போ துருவம் அப்படின்னா நிலையான தன்மைன்னு அர்த்தம். இது ஒரு சுப யோகம். ஜாதகர் புத்திசாலியா? ஜாதகருக்கு கல்வி எப்படி இருக்கும்? ஜாதகருக்கு பதவி தேடி வருமா? தெய்வ பக்தி இருக்குமா? மனைவி சொந்தத்தில் அமைவாரா? அரசு சார்ந்த விஷயத்துல ஆதாயம் கிடைக்குமா? அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். துருவம் யோகி மூலம் கேது, அவயோகி ராகு திருவாதிரை, அதிதேவதை பூமாதேவி. ஜாதகர் ஞானமுடையவர். 12 வயசு வரைக்கும் கல்வியில் கொஞ்சம் மெதுவாக தான் இருப்பார். அதுக்கப்புறம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எங்கள் வீட்டில் கட்டாயம் ஒரு மருத்துவர் உருவாவாங்க. விளையாட்டில் பரிசும் பொருளும் கிடைக்கும். யோகம் இதில் இசை, பாடல், அரசியல், தங்கம் இதில் அதிக நாட்டம் இருக்கும். பதவி தேடி வரும், ஈடுபாடும் இருக்கும். மூக்கு கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அதிக தெய்வ பக்தி இருக்கும். தந்தைக்கு கண் பிரச்சனை இருக்கு, ஆயுள் கண்டமும் இருக்கு. கார்பன் பாதிப்பு குடும்பத்தில் இருக்கும். தந்தைக்கு 2 தொழில் செய்யும் யோகம் இருக்கு. என்ன மாதிரி தொழில்னா ஜவுளி சார்ந்தது, வாக்கால தொழில் செய்கிறது, இரும்பு சம்பந்தமான இயந்திர தொழில் தந்தை செய்வார். தந்தைக்கு ஒரு தீய பழக்கமும் இருக்கும். தாய்க்கு கிட்னி சம்பந்தப்பட்ட நோயும் இருக்கும். தாயாரோட உடன் பிறந்த ஒருவருக்கு மன பிரச்சனை இல்லாட்டி மன வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும். தந்தைக்கு ENT பிரச்சனை இருக்கும். தாயார் ஒரு அதிர்ஷ்டசாலி தான். தாயார் பேர்ல சொத்து இருக்கும். மனைவி சொந்தத்துல தான் அமைவார். மனைவினால வருமானமும் உண்டு. 2 குழந்தைகள் இருக்கு. இதுல ஒருவர் மருத்துவராக ஆவறதுக்கு யோகம் இருக்கு. ஒரு குழந்தை புகழ் பெறும். குழந்தைக்கு கை சார்ந்த பிரச்சனை வரலாம். அரசு தொடர்புல குறைவான ஆதாயம் தான் கிடைக்கும். தந்தையுடன் கருத்து வேறுபாடு இருக்கும்.
ஜாதகர் முதல் தொழில் செஞ்சு அதுக்கு பின்னாடி சர்வீஸ் மூலமாக தொழில் செய்வார். முதல்ல மெட்டீரியல், அதுக்கப்புறம் வாக்கு ஞானம், இந்த போல. குடும்பத்திற்காக ஜாதகர் அனைத்தையும் தாங்கி கொள்வார். அனைத்தையும் இழப்பார், விட்டு கொடுத்து வாழ்வார். பூமியினால அதிக லாபம் பெறக்கூடிய யோகம் இந்த ஜாதகருக்கு இருக்கு. தனுசு, மேசம், சிம்மம், மிதுனம், துலாம், கும்பம் ராசியாவோ லக்னமாவோ இவங்க குடும்பத்தில் வரும். இவங்க குடும்பத்தில் இன்சியல் DKRM முதல் எழுத்து வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.